வணக்கங்க. இன்னைக்கு என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வெடிச்ச மாதிரி சத்தம் கேட்டுச்சுப்பா, அதுலேருந்து சப்ளைவே வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளும் போய் ஃபியூஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபியூஸோட கம்பி நல்லா வீக்காக இருந்துச்சு, நல்லா கருகி போயிருந்தது. ஆனால் கட் ஆகலை. ஸோ சப்ளை போகலை. நான் என்ன பண்ணேன், அந்த கம்பியை மாற்றி ஃபியூஸை போட்டோன்னே சப்ளை போயிடுச்சு. அப்படி இருந்துமே எல்லா லைனும் வந்தது, ஒரு ஃபேன் மட்டும் ஓடலை. என்னடா அப்படின்ட்டு பார்த்தா சுவிட்ச் போர்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா லைன் கரெக்டாக வருது. ரெகுலேட்டர் டைரக்ட் பண்ணாலும் ஃபேன் ஓடலை. என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஃபேன் கிட்ட தாங்க ப்ராப்ளமாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த ஃபேன் கிட்ட அந்த ஹூக்கு கம்பியில் ஒயரை போட்டு நல்லா சுற்றி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல தாங்க ஒயருமே டேமேஜ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக கஸ்டமருக்கு கேட்ட சவுண்டுமே இங்கேருந்து தான் வந்திருக்கு, அந்த வெடிச்ச மாதிரி சத்தம். என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹூக்கில் வந்து நல்லா இழுத்து சுற்றிருக்காங்க. எதனால் இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. ஒருவேளை இந்த ஹூக்கில் இழுத்து சுற்றினதுனால கூட இருக்கலாம், ஓவர் வோல்டேஜ் வந்திருக்கலாம். நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக எல்லாத்தையும் சீவிட்டு ஃபேன் ராடுலேயே டேப் அடித்து சுற்றி விட்டேங்க. எல்லா எலக்ட்ரிக்கல் நண்பருக்கும் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், எடுத்தங்க ஒருத்தன் வேலை பார்க்காம கொஞ்சம் நிதானமாக பாருங்கள். ஏன்னா நம்ம வேலைன்றது உயிர் சார்ந்த வேலை. வேற என்ன, வரேங்க, பாய்ங்க. நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ இன்ஃபர்மேஷனாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டிட்டு போங்க. பாய்.